அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பு வாழ்த்துக்கள். குறிப்பாக இன்றைக்கு திருநெல்வேலி திருமணத்தில் சாராள் டக்கர் கல்லூரிக்கு செயலாளர் குறித்து ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பதாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் அது பாஸ் பண்ணப்பட்டப்பட்டது. ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதி அங்கே செக்ரட்டரியாக நீதிமன்றத்தின் மூலம் நியமிக்கப்பட்டிருந்தார். ஆகவே இதை நீதிமன்றத்தில் போய் இந்த ரெவரண்ட் சவுந்தர சவுந்தரபாண்டியன் அவர்கள் வழக்கு தொடுத்ததை வாபஸ் வாங்குவதற்காக அவர்கள் நீதிமன்றத்தை அணுகினார்கள். கிட்டத்தட்ட ஒரு வாரம், போன வாரம் முழுவதும் நீதிபதி வரவில்லை என்று சொல்லி தள்ளி தள்ளி போகப்பட்டது. நேற்றைய தினம் நீதிமன்ற வழக்கு வந்தது. அப்பொழுது எதிர்வக்கீல் எனக்கு இன்னும் வாய்தா வேண்டும் என்று கேட்க வாய்தா கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அது விசாரிக்கப்பட்டு அது வித்ட்ரா செய்யப்பட்டுகிறது. அந்த வித்ட்ரா செய்வதற்கு இவ்வளவு போராட்டம், ஒரு வாரமாக போராட்டம் தான் அந்த வித்ட்ரா செய்வதற்கு. ஆகவே மறுபடியும் ரெவரண்ட் சவுந்தரபாணி, அதாவது DS jaysingh அவர்களுடைய சகோதரர் தான் மறுபடியும் செக்ரட்டரியாக சாராள் டக்கர் கல்லூரிக்கு பொறுப்பேற்கப் போகிறார்கள். கடவுள் சித்தமான திங்கட்கிழமை அவர்கள் பதவி ஏற்பார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆகவே எவ்வளவோ பாருங்க, முதல்ல அவங்க செக்ரட்டரியாக இருக்காங்க, Barnabas அவரை நீக்குகிறார். திரும்ப இவங்க வழக்குக்கு போகிறாங்க. வழக்குக்கு போயிட்டு யார் சாம்சனுக்கும் கிடையாது, சவுந்தரபாண்டி அவங்க பீரியடும் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதியை செக்ரட்டரியாக நியமித்தார்கள். இப்பொழுது திரும்ப சினாடு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்த பிறகு கமிட்டியில் தீர்மானம் செய்யப்பட்டு மறுபடியும் யார் ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதிலும் இழுத்தடிக்கப்பட்டு இப்பொழுது நீதிமன்றத்திலிருந்து ஒரு வகையாக ஒரு வழியாக விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே கடவுள் சித்தமான திங்கட்கிழமை அவர்கள் பதவி ஏற்பார் என்று நம்பப்படுகிறது, விசுவாசிக்கப்படுகிறது. அதாவது என்ன சொல்லுவாங்க, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மமே வெல்லும் என்ற வார்த்தை மாதிரி பல வகையில் போராடி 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 மறுபடியும் ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் அந்த பதவியில் அந்த சீட்டில் போய் உட்கார போகிறாங்க. ஏனென்றால் இவங்க வந்து பணம் எடுக்கிறவங்க கிடையாது, நல்லா ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே அவர்கள் விட்டு செல்லும் பொழுது பதினே பன்னிரெண்டு கோடியோ பதிமூன்று கோடியோ இருந்தது. இப்பொழுது மறுபடியும் ஒரு லாங் கேப்பில் பழையபடி உள்ளே போகிறாங்க. என்னென்னலாம் தவறு நடந்தது என்பதை குறித்து கடவுளுக்கு தான் தெரியும். எல்லாமே எப்படி விசாரணையில் தெரிஞ்சு தெரிய வந்துவிடும். ஆகவே மறுபடியும் சாராள் டக்கர் கல்லூரி மறுமலர்ச்சி அடைய போகிறது. ஊழலற்ற ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை அவர்கள் மூலம் கர்த்தர் செய்ய போகிறார். ஆகவே ஸ்டாஃப்கள்லாம் நீங்கள் இனி ஹாப்பியாக இருங்க, உங்களுக்கு இனி போராட்டங்கள் பிரச்சனைகள் கிடையாது. அவர் நடுநிலையோடு அருமையாக நடத்துவார். ஏற்கனவே நீங்கள் பார்த்து அனுபவித்தவர்கள். ஆகவே இனி யார் சேர்மன் bishop Barnabas அவர் சொல்கிறாருன்னு சொல்லி எதுவும் ஆட முடியாது. இந்த அடுத்த தேர்தல் வந்து அடுத்த தேர்தலுக்கு அப்புறம் தான் என்ன செய்ய முடியும், இந்த கரஸ்பாண்டன்ஷிப் அந்த செக்ரட்டரியை மாறுவது வைப்பது குறித்து பேசப்படும். ஆகவே இப்பொழுது தேர்தல், அதாவது நாளைய தினம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கூட்டப்படுகிறது. இதில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று எனக்கு வந்த தகவல். ஆகவே வெகு விரைவில் திருநெல்வேலி திருமணத்துக்கு தேர்தல் வரப்போகிறது. எனக்கு ஒரு டிசி சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் எல்லாவற்றையும் பேசுகிறீங்க, தேர்தலை வர வைக்கிறதுக்கு நீங்கள் பேசுங்க என்று சொன்னாங்க. தேர்தல்லாம் வரப்போகிறதே. ஆகவே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி என்ற போ கடந்த வாரம் அவர் சந்திக்கும் போது அவர் சொன்னார், என்ன பாருங்கள், எல்லா தேர்தலுக்குரிய எல்லா வேலைகளையும் செய்து முடிச்சாச்சு, அடுத்த கமிட்டியில் தேர்தல் தேதி சொல்லப்படும் என்று அவர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். நாளைய தினம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி நடக்கப் போகிறது. இதே நேரத்தில் சினாடுல மாடரேட்டர் எலெக்ஷனுக்கு ரெவ ரைட் ரெவரண்ட் ரூபன் மார்க் அவர்கள் இன்றைய தினம் தூத்துக்குடி விமான நிலையத்தில் வந்து இறங்கி சத்யா ரிசார்ட்ஸில் தங்கியிருக்கிறாங்க என்று கேள்விப்பட்டேன். அங்கேயும் திருநெல்வேலிக்கு நாளைக்கு வருகிறார்கள். வந்து வாக்கு அவர்களுக்கு இங்கே பதினாறு வாக்குகள் இருக்குது, அந்த வாக்குகள் நமக்கு வருகிறதா என்று கேன்வாஸ் பண்ணுவதற்காக வந்திருக்கிறாங்க. நிச்சயமாக தைரியமாக இருங்க, உங்களுக்கு தான் இங்கே திருநெல்வேலியிலேருந்து வாக்குகள் உங்களுக்கு வரும், எந்த மாற்று கருத்தில். தூத்துக்குடியிலையும் அவ்வாறே செய்யப்படும் என்று நான் நம்புகிறோம். பல முயற்சிகள் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக கர்த்தர் வெற்றி சிறப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டு ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லியிருக்கிறபடி, நீங்கள் அத்தனை இருபத்தி நான்கு திருமணத்திற்கும் சென்று வாக்கு சேகரிக்க வேண்டிய கடமை உங்கள் மீது இருக்கிறது. ஆகவே நீங்கள் செல்ல வேண்டியது செல்லுங்கள். மற்றபடி எங்களால் முடிந்த அளவு நாங்கள் ஒவ்வொரு திருமணத்திலையும் பேசி உங்களுக்காக வாக்குகளை சேகரித்து கொண்டிருக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சித்தமான மாடரேட்டரை கொண்டு வருவார், அது நீங்களாய் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். ஆகவே அடுத்த மாதம் ஜூலை இரண்டாம் தேதி நம்முடைய இருபத்தி நான்கு திருமணத்துக்கு பிரதம பேராயர் மாடரேட்டர் தேர்தல் நடைபெறப்போகிறது. அதைத் தொடர்ந்து கமிட்டியில் டெப்டி மாடரேட்டர் தேர்ந்தெடுப்பார்கள். ஆகவே இதற்காக திருச்சபை பிள்ளைகள் அனைவரும் கருத்தோடு பாரத்தோடு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஆண்டவர் அவருக்கு சித்தமானவரை நாம் ஏற்படுத்த வேண்டும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதை நிறைவேற்ற கர்த்தர் ஆவலோடு இருக்கிறார். ரூபன் மார்க் ஐயா அவர்களுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியம். ஒவ்வொரு இருபத்தி நான்கு திருமணம் செல்லும் பொழுது கர்த்தர் தம்முடைய தூதர்களை வைத்து பாதுகாக்க வேண்டும். அவர் பிரயாணங்களில் சிறகின் மேலே சுமந்து ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கும்படியாய் நாம் யாவரும் ஜெபிப்போம். கர்த்தர் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவாராக. நாம் முயற்சி எடுக்கிறோம். தேவ சித்தம் நிறைவேற நம்மை முற்றிலுமாக அர்ப்பணிப்போம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.